நாம் வாழ்கிற நம்ம இந்திய நாட்டில் பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மாநிலங்களில் பணக்கார மாநிலங்கள், அதாவது வருமானம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ டாப் 10 அந்த மாநிலங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நாம் வாழ்கிற நம்ம இந்தியாவில் முதன்மையான 10 இடங்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதாவது பணக்கார மாநிலங்களை பற்றி நாம் பார்த்துருவோம். பணக்கார மாநிலம் அப்படின்ற இடத்துல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தான். ஸோ மகாராஷ்டிரா மாநிலம் தான் நாம் வாழ்கிற நம்ம இந்தியாவிலே பணக்கார மாநிலமாக இருக்குது. மும்பையை தலைநகரமாக கொண்ட இந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா GSDP அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ வருமானம் வருது அப்படின்ற அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38.79 லட்சம் கோடி வருமானம் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து மும்பை வந்து அதோட தலைநகரமாக இருக்குது. ஸோ இவ்வளோ அமௌண்ட்டு 38.79 லட்சம் கோடி வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் தான் இருக்குது. ஸோ மகாராஷ்டிரா தான் பார்த்தீங்கன்னா நம்ம மும்பையும் இருக்குது. ஸோ மும்பை தான் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நம்மளுடைய இந்திய நாட்டின் பொருளாதாரத்தின் தலைநகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இதன் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா இங்கே அநேக வர்த்தக மையங்கள் இருக்குது. ஸோ இதனால தான் மகாராஷ்டிராவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய மாநிலமாக இருக்குது. அதுலேயும் முதலாவது இடத்துல இருக்குது. ஸோ இவங்களுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம வாழக்கூடிய நம்ம தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாடு தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய பணக்கார மாநிலங்களை ரெண்டாவதாக இருக்கு. ஸோ தமிழ்நாட்டோட ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 28.03 லட்சம் கோடி. இந்த அளவுக்கான வருமானம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த வருமானம் பார்த்தீங்கன்னா எதை சார்ந்து அதிக அளவில் இந்த வருமானம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடை வந்து நெய்தல், ஆடை வந்து ஏற்றுமதி பண்ணது, இது மாதிரி விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நம்ம வருமானத்தை ஈற்றோம் அப்படின்ற விஷயம் தான் இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி வர்த்தகம் அதில் தான் முதன்மையான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஆடைகள் ஏற்றுமதி இறக்குமதி இது மாதிரி விஷயத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருமானத்துல அதிக அளவு பங்காற்றக்கூடியது இந்த விஷயமா தான் பார்க்கப்படுது. இதனால தான் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை பிடிக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் குஜராத் மாநிலம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 28.03 லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் அரசு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வருமானமாக ஈட்டுறாங்க. இங்கே முக்கியமான வருமானம் வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புகையிலை மற்றும் பருத்தி ஆடைகள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம் ஏற்றுமதி. ஸோ இதன் மூலியமா தான் பார்த்தீங்கன்னா உற்பத்தி மூலியமா பார்த்தீங்கன்னா அவங்க இந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுறாங்க. இதனால தான் குஜராத் வந்து நம்ம இந்திய நாட்டிலேயே மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இந்தியாவின் பணக்கார மாநிலங்கள் அந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா தான் இருக்கு. ஸோ கர்நாடகா தான் இந்தியாவிலேயே நாலாவது மாநிலமா இருக்கு. கர்நாடகாவில் தலைநகரம் பார்த்தீங்கன்னா பெங்களூரு. ஸோ பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி நிறுவனங்கள், நிறைய தொழில் சார்ந்த நிறுவனங்கள், அதிக அளவில் பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ பெங்களூர்ல தான் இருக்கு. இதன் காரணமாகவே அவங்க இந்த அளவுக்கு ஆண்டு வருமானத்தை ஈட்டுறாங்க. கிட்டத்தட்ட அவங்களோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 25 லட்சம் கோடிங்க. ஸோ 25 லட்சம் கோடி தான் பெங்களூரு கர்நாடகாவோட ஆண்டு வருமானமா இருக்கு. ஸோ இதனால தான் இந்தியாவின் பணக்கார மாநிலங்கள்ல நான்காவது இடத்தை நம்ம கர்நாடகா பிடிக்குது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டுல ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாநிலம் எந்த மாநிலம் கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசம். அதோட ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 24.39 லட்சம் கோடிங்க. ஸோ இது எது மூலியமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது அவங்களோட உற்பத்தியில கைவினை பொருட்கள், அதாவது கையாலேயே செஞ்சு ஒரு பொருட்களை டிசைன் பண்ணுவாங்க இல்லைங்களா, இது மாதிரி வித்தியாசமா செய்யக்கூடிய கலைநயத்துடன் செய்யக்கூடிய பொருட்கள் மூலியமாகவும் விவசாயம், இது ரெண்டு விஷயத்தை கொண்டு தான் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல மேற்கு வங்கம் இருக்கு. இங்க வந்து ஜிஎஸ்டிபி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 17.19 லட்சம் கோடிங்க. ஸோ இவங்களுடைய ஆண்டு வருமானம் 17.19 லட்சம் கோடி. இதனால தான் மேற்கு வங்கம் ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இந்திய பணக்கார லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ இந்த மாநிலத்தில் என்ன சிறப்பான அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விவசாயம், நடுத்தர தொழில்நுட்ப கூடங்கள் வந்து இங்கே அளவுக்கு அதிகமாக இருக்கு. இது மூலியமா தான் இவங்களுக்கு வந்து அதிக அளவில் வருமானம் ஈட்டுறாங்க ஆண்டுக்கு. ஸோ இதனால தான் மேற்கு வங்கம் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா ஏழாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்தியாவின் ஏழாவது பணக்கார மாநிலம் எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தான். ஸோ ராஜஸ்தான் தான் இந்தியாவிலேயே ஏழாவது பணக்கார மாநிலமா இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிபி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 15.07 கோடி லட்சம் இந்த அளவுக்கு இவங்க வருமானத்தை ஈட்டுறாங்க. இவங்களுக்கு முக்கியமா வருமானம் கிடைக்கக்கூடிய அந்த விஷயம் என்னன்னு அங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இரண்டாவதா இருக்கக்கூடிய பெரிய சிமெண்ட் உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராஜஸ்தான்ல தான் இருக்கு. ஸோ ராஜஸ்தான்ல இருந்து தான் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுதுன்னா அது மிகையாகாது. ஸோ இந்த அளவு மூலியமா தான் அவங்களுக்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்குது. இதனால தான் ராஜஸ்தான் இந்தியாவிலேயே ஏழாவது மாநிலமா இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியவங்க நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலம் தான். ஸோ ஆந்திர பிரதேசம் பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஜிஎஸ்டிபி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 14.49 லட்சம் கோடிங்க. ஸோ இங்கே பொருளாதாரம் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ விவசாயம் மூலியமா கிடைக்கக்கூடிய இந்த வருமானத்தால தான் ஆந்திர பிரதேசம் எட்டாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார மாநிலங்களை ஒன்பதாவது இடத்தை பிடிக்கிறது நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலம் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களோட ஜிஎஸ்டிபி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 14 லட்சம் கோடிங்க. ஸோ ஆண்டுக்கு இவங்க ஈட்டக்கூடிய வருமானம் 14 லட்சம் கோடி. இவங்களுடைய முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடி ஏற்றுமதியில இவங்க முதன்மையான மாநிலமா இருக்காங்க. இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமா இருக்காங்க. ஸோ இதனால தான் இவங்களுக்கு அங்க இந்த அளவுக்கு வருமானம் கிடைக்குது. இதனால தான் நம்ம தெலுங்கானா பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்காங்க. இந்தியாவிலே இருக்கக்கூடிய பணக்கார மாநிலங்களில் 9வது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம தெலுங்கானா மாநிலம். இதுக்கு அடுத்தபடியா 10வது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம் கேட்டீங்கன்னா, ஸோ இந்தியாவிலேயே இங்கே தான் வைரம் உற்பத்தி செய்யப்படுது. ஸோ இந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேசத்துல GSDP எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 13.87 லட்சம் கோடிங்க. ஸோ 13.87 லட்சம் கோடி மூலியமா இந்தியாவிலேயே 10வது பணக்கார மாநிலமாக மத்திய பிரதேசம் இருக்கு. இதுக்கான சிறப்பான வருமான வழி எந்த வழின்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. ஸோ வைர ஏற்றுமதியில, வைரம் உற்பத்தியில இவங்க வந்து அங்கே சிறந்து விளங்குறாங்க. ஸோ நம்ம இந்தியாவிலே அதிக அளவில் வைரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலம்னு பார்த்தீங்கன்னா அது மத்திய பிரதேசம். இதுக்கான செலவுகள் அதிகமாக இருக்கும், ஆனால் கிடைக்கக்கூடிய வைரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா, ஆனால் இருந்தாலும் இவங்க டாப் 10 லிஸ்ட்ல வந்துடுறாங்க. ஸோ இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழக்கூடிய இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. இந்த மாநிலங்களில் எந்த அளவுக்கு வருமானம் இருக்கு, எந்தெந்த மாநிலங்கள் வந்து முதன்மையான இடங்கள், இரண்டாவது இடங்கள், இப்படி படிப்படியாக நம்ம அந்த லிஸ்ட்டை பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலம் எந்தெந்த மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுறாங்க, எந்த துறையில அவங்க அதிக அளவில் வருமானத்தை ஈட்டுறாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல பயனுள்ள விஷயமா இருக்கும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.